பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு தேவ கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. பிரியமானவர்களே, நாம் விசேஷித்த விதமாக பாஸ்டர் தாமஸ் ராஜ் ஐயா அவர்களுக்காக ACA Avadi pastor Thomas Raj ஐயா அவருடைய சுகத்துக்காக, சரீர ஆரோக்கியத்துக்காக, அவருடைய ஜீவனை கர்த்தர் கூட்டி கொடுக்கும்படியாக, கர்த்தர் அவரை பலப்படுத்தும்படியாக, கர்த்தர் பரலோக தேவன் அவருக்கு சரீர சுகத்தை கொடுக்கும்படியாய் நாம் ஒருமனப்பட்டு ஜெபிக்க போகிறோம். தயவு செய்து நீங்கள் உங்களுடைய குடும்ப ஜெபத்திலே எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், போராடி ஜெபம் பண்ணுங்கள், இரவும் பகலும் ஜெபங்கள் பண்ணுங்கள். சோர்ந்து போகாமல் கர்த்தர் சுகமளிக்கும் வரைக்கும், ஐயா மறுபடியும் இந்த வருகிற ஞாயிற்றுக்கிழமை காலை ஆராதனையிலே பிரசங்கிக்கிற வரைக்கும் நாம் தொடர்ந்து ஐயாவுக்காய் நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பும் இரக்கமும் மகா கிருபையும் உள்ள நல்ல தேவனே, பரலோக தேவனே, சர்வ வல்லமையுள்ள தேவனே, ஆண்டவரே, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று எழுதியிருக்கிறதே அப்பா. நீர் மரித்தோரை உயிர்ப்பிக்கிற தேவன் என்று நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோமே ஆண்டவரே. அப்படிப்பட்ட சர்வ வல்லமையுள்ள தேவன் எங்களுக்காக கல்வாரி சிலுவையில குமாரனையே கொடுத்து எங்களை நேசித்த தேவனிடத்துல ஐயா தாமஸ் ராஜ் ஐயா அவருடைய சுகத்துக்காக ஆரோக்கியத்துக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். கர்த்தாவே, அவர் எப்படிப்பட்ட கண்டிஷன்ல இருந்தாலும் சரி, அவருடைய சரீரம் எப்படிப்பட்ட பலவீனத்தில் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் எங்கள் தேவன், எங்கள் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன், மரித்தோரை எழுப்புகிற தேவன் அவருக்கு ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துகிறார். கர்த்தர் அவரை சுகப்படுத்தினார் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, நீர் ஆண்டவரே தேவனை தகப்பனை மரித்தோரிலிருந்து எழுப்புகிற தேவனாயிருக்கிறீரப்பா, அதற்காக உம்மை துதிக்கிறோம். உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் பூமியில எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும், நீங்கள் பூமியில் எவைகளை கட்டவிழ்க்கிறீர்களோ அவைகள் பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும். ஆதலால் நீங்கள் இரண்டு பேர் எந்த காரியத்திற்காவது பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று எழுதியிருக்கிறதே ஆண்டவரே. நாங்கள் இந்த வேளையிலே இரண்டு பேர் அல்ல ஆண்டவரே, நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களாய் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஒருமனப்பட்டு பூமியிலே ஒருமனப்பட்டு ஐயாவுடைய சுகத்துக்காக, சரீர ஆண்டவரே பலத்துக்காக, ஆயுசு நாட்களை கர்த்தர் பூரணப்படுத்தி தரும்படியாய் ஆயுசு நாட்களை கூட்டி தருகிறபடியால் நாங்கள் ஒருமனப்பட்டு உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். நீர் பரலோகத்தில் இருக்கிற தேவன் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவரே அந்த காரியம் உண்டாகும் என்று சொன்ன வார்த்தையின்படியே ஐயாவுக்கு நீர் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்தபடியால் உம்மை துதிக்கிறோம். அவர் மறுபடியுமாய் ஆண்டவரே இந்த வருகிற ஞாயிற்றுக்கிழமை காலையில் அவர் பிரசங்கிக்கிறத நாங்கள் எங்கள் கண்கள் காணும். அவர் கர்த்தரை மகிமைப்படுத்துவார், கர்த்தரை உயர்த்துவார், அவர் தேவனை குறித்த அற்புதமான சாட்சி கொடுப்பார் என்ற விசுவாசத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று எழுதியிருக்கிறதே, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று எழுதியிருக்கிறதே. கர்த்தாவே, நாங்கள் ஒருமனப்பட்டு பூமியில் ஆண்டவரை விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. லாசருவை ஆண்டவரே கல்லறையிலிருந்து உயிரோடு எழுப்பின தேவன், இயேசு கிறிஸ்துவை கல்லறையிலிருந்து உயிரோடு எழுப்பின தேவன் ஐயாவை ஆண்டவரே உயிரோடு எழுப்புகிறபடியால் உம்மை துதிக்கிறோம் அப்பா.
ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துகிறபடியால் உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்மாலே இதை செய்வதற்கு வல்லமை உண்டு என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம். நீர் எங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுத்தபடியால் உம்மை துதிக்கிறோம் அப்பா. இருளின் கிரிகள் கட்டப்பட்டபடியால் உம்மை துதிக்கிறோம். அவருக்கு விரோதமாய் செயல்படும் அந்தகார கிரிகளை ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் நாங்கள் மேற்கொள்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் எங்களுடைய ஜெபங்களுக்கு அற்புத விதமாய் பதில் கொடுத்தபடியாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கரம், சுகமளிக்கிற கரம் இப்பொழுதே தொட்டு சுகமாக்கினபடியால் உம்மை துதிக்கிறோம். காத்துக்கொள்ளும், வழி நடத்தும் எல்லாவற்றையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். ஐயாவுக்கு கர்த்தர் சுகமளித்து விட்டார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் விசுவாசியுங்கள். தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.